ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்குவோம். பாருங்க, ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு நம்ம ஒரு மசாலா ஒன்று அரைக்கணும். அதுக்கு வெங்காயம் மட்டும், சின்ன வெங்காயம் 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுலேயே 2 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை, தண்டு பகுதியில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை இதெல்லாம் சேர்த்துக்குவோம். புதினா இலை கொஞ்சமாக ஒரு 2-3 இலை மட்டும் சேர்த்துக்கலாம். மொதல் ஒரு 8 முந்திரி பருப்பை ரெண்டு ரெண்டாக பிச்சு வச்சுருக்கேன். இதையும் இந்த எண்ணெய்க்குள்ளேயே போட்டுக்கலாம். போட்டு அரைச்சிக்கலாம். இந்த எண்ணெயிலேயே நம்ம வதக்கிட்டு இந்த எண்ணெயிலேயே நம்ம அந்த குருமாவும் செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருக்கு பாருங்கள். இப்போ இந்த வெங்காயத்தை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இதில் போட்டுடலாம். பாருங்கள், வதக்கினது எல்லாமே எடுத்து வச்சிட்டோம். இதில் வந்து என்ன பண்ண போகிறேன், இதில் ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் இதையும் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு இதை மட்டும் சேர்த்துக்குவோம். சேர்த்து இதை நல்லா பல்ஸில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த குழம்புக்கு நம்ம வேறு எதுவும் சேர்க்கணும் இல்லை, கறி மசாலா தூள் தான் போட போகிறேன். அதனால் சோம்பு மட்டும் கொஞ்சமாக போட்டு நம்ம வந்து குழம்பு வச்சுக்கலாம், தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். 2 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம். இப்போது இதில் வந்து 2 பெரிய தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். பாருங்க, இதுங்க வதங்கிட்டு இருக்கும் போதே தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்கிட்டு இருக்கும் போதே இந்த குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் அதில் சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்குவோம். பாருங்க, இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், எடுத்து வச்சிருக்க மீல் மேக்கர் வந்து 100 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வந்து சுடுதண்ணியில் போட்டு நல்லா 2-3 வாட்டி அலசிட்டேன். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, காஞ்ச வேர்க்கடலையை நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த வேர்க்கடலையை நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதில் நீங்கள் பட்டாணி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பச்சை பட்டாணி காய வச்சதுக்குள்ளேயே அது இருந்தாலும் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா சுண்டல் இருந்தாலும் சேர்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இந்த வேர்க்கடலை போட்டு செய்யும் போது குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா சாதாரணமாகவே வேர்க்கடலை வேஸ்ட் வச்சிட்டோம்னா ஒருத்தர் கூட இருக்காது, எல்லாம் காலி பண்ணிடுவோம். அதனால இந்த வேர்க்கடலையை போட்டு நீங்கள் வைக்கும் போது நல்ல டேஸ்ட் கொடுக்கும்.
பாருங்க, நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து என்ன பண்ணலாம், நான் கறி மசாலா தூள் அப்படின்ட்டு நம்மகிட்ட இருக்குது. நான் வந்து கறி மசாலா தூள் போடுறேன். சப்போஸ் உங்ககிட்ட கறி மசாலா தூள் இல்லைன்னா சிக்கன் மசாலா இருந்தால் சிக்கன் மசாலா போடுங்க, இல்லைன்னா மட்டன் மசாலா இருந்தால் போடுங்க. நான் இன்றைக்கி வந்து இது வந்து நான் கறி மசாலா போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 1.25 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்க போகிறேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க விடலாம். அப்படியே அதுக்குள்ளே அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இப்போ வந்து நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு இல்லையா, இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவை இதில் சேர்த்துடலாம். பாருங்க, இப்போ வந்து இந்த தண்ணியை அதிலே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ நீங்கள் சேர்த்துக்குங்க. நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நான் போட்டிருக்கிறது வந்து மீடியமான காரம் தான். உங்களுக்கு வேணும்னா இன்னொரு 1/4 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு பச்சை மிளகாயும் இதில் அப்படியே முழுசாக போட போகிறேன் அப்படிங்கிறதுனால நான் இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாயும் முழுசாக போட்டிருக்கேன், இந்த ஃப்ளேவர் வரும் அப்படி அதுக்காக. பாருங்க, நல்லா சூப்பராக நல்லா வாசனையாக இருக்குது. இந்த வேர்க்கடலை வெந்ததுன்னா அந்த தண்ணியே நல்லாயிருக்கும் தெரியுங்களா. இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டு மீதி இருக்க கொத்தமல்லி கருவேப்பிலை ஃபைனலாக போட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். இது வந்து 2 விசில் வரட்டும். ஒரு 5 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். ஸ்டீம்லாம் போயிடுச்சு. நல்லா இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையில் பாருங்கள். வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்கள், சூப்பரான வேர்க்கடலை மீல் மேக்கர் போட்டு அருமையான ஒரு குருமா ஒன்று வச்சுருக்கோம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இதை சப்பாத்திக்கு, தோசைக்கு இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். சாதத்துக்கும் ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு மீல் மேக்கர் வச்சுட்டு வேர்க்கடலை வச்சு செஞ்சு பாருங்கள். இல்லைம்மா எனக்கு வேர்க்கடலை பிடிக்காது அப்படின்னா நீங்கள் சுண்டைக்கடலை இருந்தாலும் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பச்சை பட்டாணி காஞ்சது இருக்கும் இல்லையா, அதை வந்து குக்கரில் வச்சு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிட்டு இதே மாதிரி குழம்பு வைங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வேர்க்கடலை அப்படின்னா எல்லாருக்குமே பிடிக்கும். இதை வந்து ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.